Annai Thagaval சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டுஆணையம், Sports Development Authority of Tamil Nadu SDATயில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சி எவ்வளோ அப்படின்னா 34 கோச் போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா தமிழ்நாடு. என்னென்ன விளையாட்டுக்கு எத்தனை போஸ்டிங், வயது வரம்பு என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆர்ச்சரி ஒரு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. அத்லெட்டிக்ஸ் நாலு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. பேட்மிண்டன் ஒரு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. பேஸ்கெட் பால் ஒரு போஸ்டிங், பாக்ஸிங் ஒரு போஸ்டிங், கேகினிங் அண்டு கயாகிங் ஒரு போஸ்டிங், சைக்கிளிங் ரெண்டு போஸ்டிங், ஃபென்சிங் ரெண்டு போஸ்டிங், ஃபுட்பால் ஒரு போஸ்ட், ஜிம்னாஸ்டிக் ஒன்று, ஹாக்கி ஒன்று, ஜூடோ ஒன்று, கபடி ரெண்டு, பாரா அத்லெட்டிக்ஸ் ஒன்று, பாரா பேட்மிண்டன் ஒன்று, பாரா பவர் லிஃப்டிங் ஒன்று, ஸ்விம்மிங் ரெண்டு, ஸ்விம்மிங் டைவிங் ஒரு போஸ்டிங், டேபிள் டென்னிஸ் ஒரு போஸ்டிங், டேக்வாண்டோ ரெண்டு போஸ்டிங், டென்னிஸ் ஒரு போஸ்டிங், வாலிபால் ஒரு போஸ்டிங், வெயிட் லிஃப்டிங் மூணு போஸ்டிங், வீல் சேர் ஃபென்சிங் ஒரு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன அப்படின்னா 1/7/2026 அன்னைக்கு SC, SCA, STA, ST, MBC, DNC, BC மற்றும் ஓபிசிஎம், பிசிஎம் இதுக்கு 21லேருந்து 50 வயசு இருக்கிறவங்க வரலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதர்ஸ் மீன் ஜென்ரல் கேட்டகரி அவங்களுக்கு 21லேருந்து 45 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்டிடியூட் விடோ, ஆதரவற்ற விதவையாக இருந்தாங்க அப்படின்னா அது 21லேருந்து 50 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே coach for para person with benchmarking disability அவங்களா இருந்தாங்கன்னா 21லேருந்து 55 வயசு இருக்கிறவங்க வரலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பே ஸ்கேல் லெவல் 12 பிரகாரம் ஸ்டார்டிங் சேலரி 35,600லேருந்து 1,30,800 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா professional qualification, medals received in the sports discipline, coaching experience, அதாவது அவங்க என்ன படிச்சிருக்காங்க, எத்தனை அவார்டுகள் வாங்கியிருக்காங்க, கோச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ், இது மூலிமா தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக ஸ்போர்ட்ஸ் ஜென்ரல் அவேர்னஸ் இது பிரகாரமும் தேர்ந்தெடுப்போம் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் 25/1/2026 மாலை 5 மணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.